வணக்கம் தனுசு ராசி நேயர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான தனுசு ராசிக்காரங்களை பற்றி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் தனுசு ராசிக்காரங்களுக்கு மனசு ரொம்ப விரிவாக மாறக்கூடிய காலமாக இருக்க போகுது. சின்ன சின்ன விஷயத்தில் சிக்காமல் பெரிய பாடமாக, அதாவது பெரிய படமாக வாழ்க்கையை பார்க்க ஆரம்பிப்பீங்க. நமக்கு இன்னும் நல்ல வாழ்க்கை இருக்குன்னு ஒரு நம்பிக்கை உள்ளுக்குள்ளே வளர ஆரம்பிக்கும். அந்த நம்பிக்கையே உங்களை முன்னாடி இழுத்துட்டு போகக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இந்த வருஷம் தனுசு ராசிக்காரங்களுக்கு வாய்ப்புகள் தானாக வந்து சேரும். நீங்கள் தேடி ஓட வேண்டிய நிலை குறையும். சரியான நேரத்தில் சரியான விஷயம் நடக்கும். அதனால் மனசு அமைதியாக இருக்கும். வாழ்க்கை ஓட்டம் சீராக போக ஆரம்பிக்க போகுது. குடும்ப வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் தெரியும். வீட்டில் சிரிப்பு அதிகமாக இருக்கும். குடும்பத்தோடு சேர்ந்து செலவிடுற நேரம் மனசுக்கு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். நீங்கள் சொல்கிற வார்த்தைகள் வீட்டில் மதிப்பு அதிகமாக இருக்கும். இவங்க சொன்னால் சரியாக இருக்கும்னு நம்புவீங்க. வேலை பார்க்குற தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் முன்னேற்றமான வருஷம். புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். மேலதிகாரிகள் உங்கள் திறமையை கவனிப்பாங்க. உழைப்புக்கு மதிப்பு கிடைக்கும். சிலருக்கு உயர்வு, கூடுதல் பொறுப்பு கிடைக்கும். அதில் நீங்கள் சிறப்பாகவும் செயல்படுவீங்க. வேலை இல்லாதவங்களுக்கு இந்த ஆண்டு நல்ல தொடக்கத்தை கொடுக்கக்கூடிய வருஷமாக இருக்கும். மனசு தளராமல் முயற்சி பண்ணினீங்க அப்படின்னா எதிர்பாராத இடத்துல இருந்து வாய்ப்புகள் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அந்த வாய்ப்பு உங்களுடைய வாழ்க்கையை நல்ல திசையில் கொண்டு போக கூடிய போகுது. தொழில் செய்கிற தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் விரிவாக்கம் கொடுக்கும். புதிய தொடர்புகள் உருவாகும். பழைய முயற்சிகள் பலன் தர ஆரம்பிக்கும். உங்களுடைய நேர்மை, உழைப்பு தொழிலுக்கு நல்ல பெயரை வாங்கி கொடுக்கும். லாபம் மெதுவாக இருந்தாலும் ஆனாலும் உறுதியாக கூடும். பண விஷயத்தில் இந்த வருஷம் நிம்மதியாக இருக்கும். வரவு சீராக வரும். செலவுகள் இருந்தாலும் கையில் பணம் தங்கும். சேமிக்கிற எண்ணம் அதிகரிக்கும். எதிர்காலத்துக்கான திட்டங்கள் தெளிவாக உருவாகும். காதல் வாழ்க்கையில் சந்தோஷம் அதிகம். காதலருடன் சுதந்திரமான புரிதலும் இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் மதிப்பு கொடுக்கிற மனநிலை உறவை அழகாக்கும். திருமணமானவர்களுக்கு குடும்ப வாழ்க்கை சந்தோஷமா ஓடும். ஒன்றாக முடிவு எடுக்கிற பழக்கமும் கூடும். குழந்தைகள் விஷயத்துல நல்ல செய்தி கிடைக்கும். அவங்களோட வளர்ச்சி உங்களை பெருமை அடைய வைக்கும். அவங்களுக்கு நீங்க நல்ல ஊக்கமாகவும் இருப்பீங்க. உடல் நலம் அப்படின்னு பார்க்கும் பொழுது பொதுவாக நல்லா இருக்கும். வெளி உலகத்துல சுறுசுறுப்பாக இயங்குவீங்க. மனசு சந்தோஷமா இருந்தாலே உடம்பு நல்லா இருக்கும் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்குவீங்க. ஆன்மீக விஷயத்துல மனசு தெளிவு கிடைக்கும். நல்ல எண்ணங்கள், நல்ல செயல்கள் வாழ்க்கையை இன்னும் நேர்மறையாக மாற்றணும்னு சொல்லலாம். மொத்தத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தனுசு ராசிக்காரங்களுக்கு சந்தோஷம் நிறைந்த வருஷமாக இருக்கும். அப்படி சந்தோஷமாக இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் இனி எல்லாமே வெற்றி தான் அப்படின்னு நீங்களே புரிஞ்சுக்கணும்.
இந்த வருஷம் தனுசு ராசிக்காரங்களுக்கு மனசு ரொம்ப லேசாக மாறும். தேவையில்லாத கவலைகளை மெதுவாக விட்டு விட ஆரம்பிப்பீங்க. எல்லாமே நம்ம கையில் இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டு நடக்கிறத ஏற்றுக்கிற மனநிலையும் வரும். இதனால் மன அமைதி அப்படிங்கிறது ரொம்ப அதிகரிக்கும். சந்தோஷம் சின்ன சின்ன விஷயங்களாலேயே கிடைக்க ஆரம்பிக்கும். தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு பயணம் சம்பந்தமான அனுபவங்கள் அதிகமாகவே இருக்கும். குடும்பத்தோட நண்பர்களோட போகிற பயணங்கள் மனசுக்கு புத்துணர்ச்சியை கொடுக்கும். சிலருக்கு வேலை காரணமாக தூரம் போகக்கூடிய வாய்ப்பும் அதிகமாக இருக்கும். அந்த பயணங்கள் உங்களுக்கு நல்ல அனுபவமும் நல்ல நினைவுகளையும் சேர்த்து கொடுக்கும். வீட்டுக்குள்ள உங்கள் கருத்து மதிப்பு கூடும். குடும்ப முடிவுகள் எடுக்கும் பொழுது உங்கள் பேச்சு கேட்கப்படும். இதனால் உங்களுக்கு ஒரு திருப்தி வரும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். வீட்டில் சுபமான சூழ்நிலையும் நிலவும். வேலை இடத்துல தனுசு ராசிக்காரங்களுக்கு சுதந்திரம் அதிகமாக கிடைக்கும். உங்கள் ஸ்டைலில் வேலை செய்ய அனுமதி கிடைக்கும். இதனால் உங்கள் திறமை முழுசாக வெளிப்படும். மேல் அதிகாரிகளோட உறவு நல்லா இருக்கும். உங்கள் உழைப்புக்கு சரியான நேரத்தில் பாராட்டும் கிடைக்கும். தொழில் செய்கிறவங்களுக்கு இந்த வருஷம் வளர்ச்சி கொடுக்கக்கூடிய வருஷமாக இருக்க போகுது. புதிய யோசனைகள் வெற்றியை கொடுக்கும். தொழிலில் பெயர் பரவும். கூட்டாளிகளோட புரிதல் நல்லாவே இருக்கும். லாபம் மெதுவாக ஆனாலும் நிலையாக கூடும். பண விஷயம் அப்படின்னு பார்க்கும் பொழுது மனசு நிம்மதியை கொடுக்கும். வரவு சீராக இருக்கும். சேமிப்பு பழக்கம் தானாகவே உருவாகும். எதிர்காலத்துக்கான பாதுகாப்பு உணர்வு அதிகமாக இருக்கும். குடும்பத்துக்காக செலவு பண்ணினாலும் அதில் சந்தோஷம் இருக்கும். காதல் வாழ்க்கையில் இனிமை கூடும். காதலரோட சிரிப்பு கலகலப்பு அதிகமாகவே இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் சுதந்திரம் கொடுக்கிற மனநிலை உறவை வலுப்படுத்தும். திருமணமானவர்களுக்கு வாழ்க்கை துணையோட புரிதல் ஆழமாகவே இருக்கும். குழந்தைகள் விஷயம் அப்படின்னு பார்க்கும் பொழுது குழந்தைகள் விஷயத்தில் நல்ல செய்தி வரும். அவங்களோட சாதனை உங்களை சந்தோஷப்படுத்தக்கூடியதாகவே இருக்கும். அவங்களுக்கு நீங்கள் நல்ல வழிகாட்டியாக இருப்பீங்க. உடல் நலம் பொதுவாகவே நல்லா இருக்கும். வெளி உலகத்தில் சுறுசுறுப்பாக இயங்குவீங்க. மனசு அமைதியாக இருந்தாலே உடம்பு நல்லா இருக்கும். ஆன்மீக விஷயங்களில் பார்க்கும் பொழுது ஈடுபாடு மனசுக்கு தெளிவை கொடுக்கும். நல்ல எண்ணங்கள் வாழ்க்கையில் இன்னுமே அழகாக மாற்றும். மொத்தத்தில் இந்த பகுதி, அதாவது இந்த வருடம் தனுசு ராசிக்காரங்களுக்கு நிம்மதி, முன்னேற்றம், மனநிறைவு கொடுக்கக்கூடிய காலமாகவே மாறும். வாழ்க்கையை நம்பிக்கையோட ரசிக்கவும் ஆரம்பிப்பீங்க. அப்படி ஆரம்பிக்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய நாட்கள் எல்லாமே எப்பொழுதுமே, அதாவது இந்த ஆண்டுக்கான நாட்கள் எல்லாம் உங்களுக்கு இனிமையான நாட்களாக மட்டுமே இருக்க போகுது. இந்த வருஷம் தனுசு ராசிக்காரங்களுக்கு தன்னம்பிக்கை நாளுக்கு நாள் கூடிக்கிட்டே போக போகுது. முன்னாடி தயங்க விஷயங்கள் எல்லாமே இப்போ தைரியமாக பேசுவீங்க, தைரியமாக நடப்பீங்க. அந்த தைரியம் உங்களுக்கு நல்ல பெயரை வாங்கி கொடுக்கும். வாழ்க்கையில் நாம் சரியான பாதையில தான் போய்கிட்டு இருக்கோமான்னு மனசுக்கு ஒரு உறுதி கிடைக்கும். உங்கள் திறமையை வெளிப்படுத்துகிற வாய்ப்புகள் இந்த வருஷம் அதிகமாகவே கிடைக்கும்.
யாராவது உங்களை அடக்கி வைக்கணும்னு முயற்சி பண்ணினாலுமே நீங்கள் உங்கள் வழியில் முன்னேறி போயிட்டே இருப்பீங்க. உங்களுடைய நேர்மை, உண்மை பேச்சு பலருக்கு பிடிக்கும். அதனால் நல்ல ஆதரவும் கிடைக்கும். குடும்பத்தில் உங்களோட சந்தோஷம் எல்லாருக்குமே பரவும். நீங்கள் சிரிச்சா வீடே சந்தோஷமாக இருக்கும். குடும்பத்தோடு சேர்ந்து எடுக்கிற முடிவுகள் நல்ல பலனை கொடுக்கும். வீட்டில் அமைதி, ஒற்றுமையும் நிலவும். வேலை பார்க்குற தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு வளர்ச்சி கொடுக்கக்கூடிய வருஷமாக இருக்கும். புதிய பொறுப்புகள் வந்தாலுமே அதை நம்பிக்கையோடு சமாளிப்பீங்க. மேலதிகாரிகள் உங்களை நம்பி முக்கிய வேலைகளை ஒப்படைப்பாங்க. உங்கள் உழைப்புக்கு மதிப்பு அதிகமாகவே கிடைக்கும். தொழில் செய்கிற தனுசு ராசிக்காரங்களுக்கு புதிய வாய்ப்புகள் தானாகவே வந்து சேரும். பழைய முயற்சிகள் நல்ல பலனை கொடுக்கும். வாடிக்கையாளர்கள் நம்பிக்கை அதிகரிக்கும். தொழிலில் நிலையான வளர்ச்சி இருக்கும். பண விஷயத்தில் இந்த ஆண்டு சீரான நிலை இருக்கும். வரவு செலவு சமநிலையாக நடக்கும். சேமிப்பு பழக்கம் வலுவாக இருக்கும். எதிர்காலத்துக்கான திட்டங்கள் தெளிவாக அமையும். காதல் வாழ்க்கையில் இந்த வருஷம் இனிமையான தருணங்கள் அதிகம். காதலருடன் சேர்ந்து மனசு திறந்து பேசுகிற பழக்கம் உறவை இன்னும் அழகாக்கும். திருமணமானவர்களுக்கு குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வருஷமாகவே இருக்குது. குழந்தைகள் விஷயத்தில் பெருமை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் ரொம்ப அதிகமாக நடக்க போகுது. அவங்களுடைய முன்னேற்றம் உங்களுக்கு சந்தோஷத்தை கண்டிப்பாக கொடுக்கும். அவங்களுக்கு நெல் நல்ல ஆதரவாக இருப்பீங்க நீங்கள். உடல் நலம் நல்லாயிருக்கும். மனசு லேசாக இருந்தாலே உடம்பு சுறுசுறுப்பாக இருக்கும். சின்ன சின்ன கவனம் இருந்தாலே போதும். ஆன்மீக விஷயம் அப்படின்னு பார்க்கும் பொழுது அமைதியான நேரங்களில் உங்களுக்கு புத்துணர்ச்சியை கொடுக்கும். நல்ல எண்ணங்கள் வாழ்க்கையை அழகாகவும் மாற்றும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சு நடந்துப்பீங்க. மொத்தத்தில் இந்த ஆண்டு தனுசு ராசிக்காரங்களுக்கு தைரியம், வளர்ச்சி, சந்தோஷம் சேர்க்கிற காலமாக இருக்கும். நீங்கள் எடுத்த முடிவு உங்களை இன்னும் உயரத்துக்கு தான் கொண்டு போகும். எப்பொழுதுமே நீங்கள் இன்னும் அதிகமாக கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறிக்கிட்டே தான் இருப்பீங்க. பண விஷயம் அப்படின்னு பார்க்கும் பொழுது எப்பொழுதும் முன்னேற்றத்தை மட்டுமே அடையக்கூடியவங்களாக இருப்பீங்க. இந்த வருஷம் தனுசு ராசிக்காரங்களுக்கு மனசுக்குள்ள ஒரு புதுசான உற்சாகம் எப்போதுமே இருந்துக்கிட்டே இருக்கும். காலையில் எழுந்ததுமே இன்னைக்கு நாள் என்னுடைய நாள் அப்படிங்கிற மாதிரி தோணும். அந்த எண்ணமே நாள் முழுக்க உங்களை முன்னாடி தள்ளிக்கிட்டே இருக்கும். சின்ன விஷயங்களை கூட சந்தோஷமாக கண்டுபிடிக்க கற்றுக்குவீங்க. வாழ்க்கை வாரமாக மாதிரி இல்லாமல் அனுபவமாக மாறப்போகுது. தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு கற்றுக்கொள்கிற ஆர்வம் அதிகமாகவே இருக்கும். புதுசாக ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னு ஆசை வரும். அது வேலைக்காக இருந்தாலும் சரி, வாழ்க்கைக்காக இருந்தாலும் சரி, அந்த கற்றல் உங்களை ஒரு படி மேலே கொண்டு போகும். உங்கள் திறமையும் மேலே உங்களுக்கு பெருமை வரும். குடும்பத்தில் இந்த வருஷம் நல்ல புரிதல்கள் நிலவி நீங்கள் பேசாமல் இருந்தாலும் உங்கள் மனசை அவங்க புரிஞ்சுக்கக்கூடிய சூழ்நிலை அதிகமாகவே இருக்குது. குடும்பத்தோடு சேர்ந்து செலவிடுற நேரம் மனசை ரொம்பவே நிரப்பும். வீட்டில் அமைதியும் நிலவும். வேலை இடத்துல உங்களுக்கு சுதந்திரம் கிடைக்கும். உங்கள் யோசனைகள் செயல்படுத்த வாய்ப்பும் கிடைக்கும். அதனால் வேலை சுமை கூட சந்தோஷமாகவே உங்களுக்கு தோன்றும். உழைப்புக்கு சரியான நேரத்தில் பாராட்டும் கிடைக்கும். தொழில் செய்கிற தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் விரிவாக்கம் கொடுக்கக்கூடிய வருஷமாகவே இருக்க போகுது. புதிய பாதைகள் திறக்கப்படும். பழைய முயற்சிகள் நல்ல பலனை கொடுக்கும். தொழிலில் நல்ல பெயரும் உங்களுக்கு கிடைக்கும். பண விஷயத்தில் நிம்மதி அதிகம். வரவு சீராக வரும். தேவையில்லாத செலவுகளை நீங்களே கட்டுப்படுத்திக்குவீங்க. சேமிப்பு பழக்கம் வந்து உங்களுக்கு ரொம்ப வலுவாக இருக்கும். காதல் வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும் பொழுது இனிமையான நிறை இனிமை நிறைந்த காலமாக இருக்கும். காதலரோட சிரிப்பு உரையாடல் அதிகமாக இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்பிக்கை உறவை இன்னும் வலுவாக்கும். திருமணமானவர்களுக்கு குடும்ப வாழ்க்கை இனிமையாக இருக்கும். இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே இந்த ஆண்டில், இந்த மாதத்தில், இந்த வாரத்தில் எல்லாமே உங்களுக்கு மகிழ்ச்சியை மட்டுமே கொடுக்கக்கூடிய வருடமாக இருக்கிறது. அதனால் இனி எப்பொழுதுமே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி எங்கள் சேனல் மூலியமாக நாங்கள் வாழ்த்துறோம். மறக்காமல் நம்மளுடைய அம்மன் ராசி பலன் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த தனுசு ராசி பற்றின விவரங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் என்ன ராசி அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.